ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி 2ஆம் பத்து 4ஆம் திருமொழி, திருநீர்மலை பாசுரம். முதல் பாசுரம். அன்னாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையொடு அன்பளவி அவுணர்க்கு எந்தானும் இரக்கமில்லாதவனுக்கு உறைவிடமாவது. இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நரையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. இந்த மாமலையாவது நீர்மலையே அப்படின்னு எல்லா பாசுரமும் முடியும். இந்த இடம்ங்கிறது எல்லாத்துக்கும். இந்த இப்படிப்பட்ட பெருமான் இருக்கின்ற இடம் மாமலையாவது நீர்மலையே அப்படின்னு. ஸோ நீங்கள் பெரிய திருமொழி படிச்சேங்கிறதுக்கு ஒரு உதாரணம் திருநீர்மலைன்னு சொல்லாமல் மாமலையாவது நீர்மலையேங்கிற ஒரு நினைப்பு வந்துடும். அர்த்தம் சொல்கிறேன். அன்னாயர் குலக்கொடியோடும் அணிமாமலர் மங்கையோடு அன்பளவி. அன்றாயர் குலக்கொடின்னு நப்பின்னையை சொல்கிறேன். நப்பின்னையோடும் அணிமாமலர் மங்கையோடு லக்ஷ்மியோட அன்பளவி அவர்கள்ட்ட அன்பா இருக்கான். புரிஞ்சுட்ட? அவ ரெண்டு பேர்த்தையும் பிரியமா இருக்கான். அன்னாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையோடு அன்பளவி அவுணர்க்கு எந்தானும் இரக்கமில்லாதவனுக்கு உறைவிடமாவது. அவுணர்களுக்குன்னா இரக்கமல்லாதவர்களுக்கு, அரக்கர்களுக்கு எந்தாலும் ஒரு துளியும், யார் எப்பொழுதும் கூட புரிஞ்சுக்கலாம், எந்தானும் இரக்கமில்லாதவனுக்கு உறைவிடமாவது, அப்படிப்பட்டவன் இருக்கின்ற இடம் அப்படின்னு சொல்றான். இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நரையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் இருந்தான் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. ஏன் சேர்த்து படிச்சேன்னா உங்களுக்கு புரியும், அப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம. இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நரையூர் நின்றான். திருநறையூர்ல சுவாமி நிற்கிறான். இரும்பொழில் சொன்னா இருண்டிருக்கு, அவ்வளோ இருட்டாக அடர்த்தியாக இருக்கிற பொருள் சூழ்ந்த நல்ல நீர்நிலைகளை விட நரையூர் அர்த்தம். இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நரையூர் நின்றான். இந்த சுவாமி அங்க நிற்கிறான். அதே சமயத்துல திருவாலி இருந்தான், திருவாலிங்கிற ஊர்ல உட்காண்டிருக்கான். அதுக்கப்புறம் குடந்தை கிடந்தான், திருக்குடந்தையில் படுத்து கொண்டு இருக்கிறான். அப்புறம் தடந்திகள் கோவல் நகர், தடந்திகள்னா நல்ல வயல்கள் சூழ்ந்த அந்த கோவல் நகர்னா திருக்கோவலூர்ல நடந்தான். அப்படி நடந்தார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இடம் மாமலையாவது நீர்மலையே, இடமாவது மாமலை நீர்மலையேன்னு சொல்லியிருக்கலாம்னு நம்ம தோணும். நமக்கு பிரிவார்த்தம் பண்ணியிருக்கா ஸ்பெஷலா. அவன் இருக்கும் இடம் மாமலையான நீர்மலை அப்படிங்கிறது, ஆவதுங்கிறது மாமலையான நீர்மலை அப்படின்னு சொல்றார். படிக்க முடியும்னு நினைக்கிறேன் உங்களால. சேர்ந்து படிக்கலாமா? அன்றாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையொடு அன்பளவே அவுணர்க்கு எந்தானும் இரக்கமில்லாதவனுக்கு உறைவிடமாவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நரையூர் திருவாலி குடந்தை தடந்தகழ் கோனல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. காண்டாவனம் என்பது ஓர் காடு அமரர்க்கு அரையன்.